Annamalai யும் வானதி சீனிவாசனும் 200 இடங்கள்ல திமுக வந்து டெபாசிட் இழக்கும்.
அவர் என்ன சொல்ல வர்றாரு அடிப்படையா பாத்தீங்கன்னா, நீங்க சீட்டை ஒதுக்குறது பெருசு இல்ல, உண்மையிலேயே அந்த சீட்டு அவங்களுக்கு ஒர்த்தானதா, அந்த வேட்பாளர் இருக்கிறாங்களா?
ம். மற்ற பொறுப்புகள்ல இளைஞர்களுக்கு கொடுத்தா இன்னைக்கு விஜய், annamalai, seeman அப்படின்னா வர்றப்ப இப்ப அதிமுகலையும் கிட்டத்தட்ட அதே பிரச்சனை வேற மாதிரி போய்க்கிட்டு.
இளைஞர்கள் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதே சமயத்துல முதல்வர் சொன்ன மாதிரி அனுபவத்தை நீங்க வந்து எப்படி நீங்க தவிர்க்க முடியும்? thirumavalavan உக்கு நெருக்கடி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாவே சில முடிவுகள் எடுத்தாரு.
ம்.
இப்போ ஆதவ அர்ஜுன் விஷயத்துல கூட ரொம்ப நிதானமா தான் முடிவு எடுத்தாரு.
ம்.
அவரையே பேச விட்டு, அவருக்கே வாய்ப்பை கொடுத்து பாலை தூக்கி அவர்கிட்ட போட்டு அவரே சேம்ஸ் கோல் அடிச்சுட்டு போயிட்டு மாதிரி ஆயிப்போச்சு. அவர் நிலைமை ஆயிப்போச்சு இல்ல.
காங்கிரஸை விட, இடதுசாரி கட்சிகளை விட விடுதலை சிறுத்தைகள் தான் திமுகவுக்கு அடுத்தபடியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து. ETamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
சார், திமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. பல்வேறு தீர்மானங்கள் அதில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசினதுக்கு கண்டனம், வன்மையாக கண்டிக்கிறோம்னு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2000 கோடி தமிழ்நாட்டில் வெள்ள சேதங்களுக்காக கோரிய நிதியை வந்து உடனடியாக அனுப்பணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 200 அல்ல 200க்கு மேலும் நாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற உறுதி கோரியிருக்கிறாங்க. துணை முதல்வரும் முதல்வரும் சேர்ந்தாப்புல அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பேரலல்லா Annamalai யும் வானதி சீனிவாசனும் 200 இடங்கள்ல திமுக வந்து டெபாசிட் இழக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, செயற்குழு வந்து ஒரு பெரிய லெவல்ல ரொம்ப அருமையா பண்ணி முடிச்சுக்கிறாங்க டிஎம்கே. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணிக்கு ஆரம்பிச்ச மீட்டிங் வந்து கிட்டத்தட்ட 1:30 மணி வரைக்கும் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் மீட்டிங் நடந்திருக்குது.
ம்.
பட் மீட்டிங்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே திமுகல ஒரு அமைப்புல பாத்தீங்கன்னா ஒரு 77 மாவட்டங்கள் இருக்கு. அதுல உள்ள நிர்வாகிகள், சார்பு அணிகள்ல உள்ள நிர்வாகிகள், அப்படி மாநில நிர்வாகிகள், அது இல்லாம செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு மாவட்டத்துக்கு 4 பேர் இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் கலந்துக்கிட்ட மீட்டிங் இது. ஒரு 3.5 மணி நேரம் மீட்டிங்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட 30 பேர் பேசியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஜனநாயகமான முறையில அதை நடத்தி முடிச்சிருக்கு திமுக அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ம்.
ஏன்னா நீ பேசாத நான் பேசாதங்கிற மாதிரி எல்லா லெவலையும் உள்ளவங்களையும் பேச வச்சிருக்காங்க.
ம்.
எம்பியும் பேசியிருக்காங்க, எம்எல்ஏவும் பேசியிருக்காங்க, மாவட்ட செயலாளரும் பேசியிருக்காங்க.
செயற்குழு உறுப்பினரும் பேசியிருக்காங்க. அப்படிதான் சொல்லணும். அப்படி எல்லா கேட்டகரியிலையும் பேசியிருக்காங்க. இப்போ இந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல 12 தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம்.
அது அமித்ஷாக்கு கண்டனத்துல ஆரம்பிச்சு பெஞ்சல் புயல்ல உள்ள நிவாரணத் தொகை தரலங்கிறதுல ஆரம்பிச்சு எல்லாமே 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்.
அது இல்லாம இதுல இப்ப என்ன பேசுனதுல பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி 200+ அப்படிங்கிறது ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாவே டிஎம்கே சிஎம்ல ஆரம்பிச்சு நிர்வாகிகள் எல்லாம் பேசினத விஷயத்தையும் இங்க பேசியிருக்காங்க. இல்ல ஒரு முக்கியமான சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா, நீங்க அதாவது தொண்டர்கள் கிட்ட பேசப்பட்ட சில விவாதங்கள் பொருட்களை கூட இங்க பேசியிருக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் நம்ம சொல்லணும். அதை குறிப்பா பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்குள்ள உள்ள சிக்கல்கள் அதை பத்தியும் பேசியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தொண்டர்கள் உள்ள அதிருப்தியான சில விஷயங்களும் பேசியிருக்காங்க.
ம்.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் மயிலாடுதுறையை சேர்ந்தவர், அவர் பேசுற விஷயங்கள் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அவரு தன்னுடைய அனுபவத்தை பத்தி சொல்றார்.
ம்.
நீங்க நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்ல மயிலாடுதுறைக்கு வந்து திமுக வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்குனாங்க, கடைசி நேரத்துல ஒதுக்குனாங்க.
ம். ஆமா.
வேட்பாளர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதே கிட்டத்தட்ட பெரிய சிக்கலா போயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
திருச்சி திருநாவுக்கரசர் வந்து சீட்டு இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா மதிமுக ஒதுக்குனாங்க, திமுக கூட்டணியில மதிமுக திருச்சியை ஒதுக்குனதுனால திருநாவுக்கரசருக்கு மயிலாடுதுறை கிடைக்க போகுதுன்னு கூட ஒரு பெரிய டாக் ஓடிட்டு இருந்துச்சு.
ஆமா.
கடைசியில யாருன்னு பார்த்தா கடைசியில வக்கீல் சுதான்னு ஒருத்தவங்களை வந்து காங்கிரஸ் அனௌன்ஸ் பண்ணுச்சு.
சுதா. ம். ம்.
அவங்க வந்து கும்மிடிப்பூண்டியை சேர்ந்தவங்க அவங்க.
ம்.
அந்த மாதிரி அவர் என்ன சொல்ல வர்றாரு அடிப்படையா பாத்தீங்கன்னா, நீங்க சீட்டை ஒதுக்குறது பெருசு இல்லை, உண்மையிலேயே அந்த சீட்டு அவங்களுக்கு ஒருத்தானதா, அந்த வேட்பாளர் இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சீட்டை ஒதுக்குங்க.
ம். ம்.
ஏன்னா நம்ம சீட்டை ஒதுக்குனதுக்கு அப்புறம் தான் அவங்க வேட்பாளரே தேடுறாங்க.
ம்.
ஸோ அதனால நம்ம சீட்டை ஒதுக்குறப்பயே ஒரு 3 பேரை கொண்ட லிஸ்ட்டை நீங்க கேட்டு வாங்குங்க.
ம். ம்.
ஒரு 3 பேரு சொல்லுங்க, அந்த கேண்டிடேட்டு இந்த தொகுதியில ஒரு 3 கேண்டிடேட் சொல்லுங்கன்னு கேட்டு வாங்குங்க. அப்பதான் நம்மளுக்கு மரியாதை.
ம்.
இல்லைன்னா அடிப்படையா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு குத்தாலம் கல்யாணம்.
ம். இல்ல, அது ஒரு வகையில சரியான சரியான கோரிக்கை தான்.
அடுத்ததா இந்த வேல்முருகன். ஆமா, நியாயமானது தானே, நியாயமானது. ஏன்னா நீங்க மற்ற கட்சிகள்லாம் உள்ள பிரச்சனைகள் பெருசா இருக்கிற மாதிரி இல்லை, காங்கிரஸுக்கு மட்டும் ஆண்டாண்டு காலமா அந்த பிரச்சனை ஓடிட்டே இருக்கும்.
ம்.
வேட்புமனு தாக்கலுக்கு முதல் நாள் வரைக்கும் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
கடைசி நேரத்துல சொல்லி அதுல பாத்தீங்கன்னா அதுல என்ன பிரச்சனைனா எல்லா தலைவர்களும் அந்த கட்சியில, அதனால யார் யாரையும் நீக்கவும் முடியாது.
ம். ம்.
அதனால எதையும் நம்ம வந்து ஆப்ஷன்ஸையும் நம்ம வந்து தவிர்க்கவும் முடியாது. கடைசியில பார்த்தா டெல்லியில போய் ஒருத்தர் சீட் வாங்கிட்டு வந்துருவான் திடீர்னு, அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்.
ம். <laughs>
அதனால இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சுதான் குத்தாலம் கல்யாணம் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு என்ன சொல்றாருன்னா, அவங்க வேல்முருகனை ஒரு படி பிடிக்கிறாரு அதுல.
ம். ம்.
நம்ம சீட்லயே நம்ம சின்னத்திலேயே நின்று ஜெயிச்சவரு இன்னைக்கு நம்மளே விமர்சனம் பண்றாரு, நம்ம வந்து அதை சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் முதல்வர் வந்து அதை கேட்டுக்கிட்டாரு, ஒன்னும் ரியாக்ட் பண்ணல. ஏன்னா சில பேர் பேசுனதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. நீங்க சில இடத்துங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் சேர்ந்த செயற்குழு உறுப்பினர் இவரு ஜெயமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுனதெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஆட்சி வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது, அதிமுக காரங்க இன்ன வரைக்கும் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, திமுக காரங்களோட அதிமுக காரங்க தான் கூடுதலா கான்ட்ராக்ட்லாம் எடுக்கிறாங்க, முன்னால ஒண்ணும் செய்ய முடியல, சங்கடமா இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாரு. அது உண்மையான விஷயம் தான், அது எல்லாத்துக்குமே ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இப்ப திருச்சியிலேயே அது மாதிரிலாம் நடக்குது. சில நிர்வாகிகள்லாம் என்ன அவங்க வந்து தனக்கு எடப்பாடிட்ட ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க, அதிமுக பிராண்டிங்ல இருந்த ஒன்றிய செயலாளர் இருந்தவங்கன்னா இந்த வருஷமும் கான்ட்ராக்ட் எடுத்து இந்த முறையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதுல குறிப்பா வட நெடுஞ்சாலைத்துறையும் பொதுப்பணித்துறை விஷயத்துல அது வந்து டேரியாவே நிர்வாகிகளுக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அந்த விதத்துல வந்து நீங்க அமைச்சர் ஏவாவேலு விஷயத்துல அவங்க தரப்புல வந்து ஒரு பெரிய லேக்னஸ் இருக்கு அப்படிங்கறத திமுகல எல்லாத்துக்கும் அந்த ஒரு வருத்தங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. பட் ஆனா முதல்வர் வந்து அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பேசிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இது வந்து அனுபவம் அடிப்படையில தான் நம்ம வந்து கான்ட்ராக்ட் ஒதுக்க முடியும். அது ரெண்டாவது அந்த எலிஜிபிள் வேணும், ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு எலிஜிபிள் வேணும். அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம டெண்டருக்கு வந்து நம்ம அனுமதி கொடுக்குறோமே ஒழிய, ரெண்டாவது ஆன்லைன் டெண்டர் இப்போ முதல் மாதிரி கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. ஆன்லைன் டெண்டரு நீங்க அதுல வேற மாதிரி சிக்கல் ஆகி போச்சுன்னா கோர்ட்டுக்கு போவான்ல. அதனால சிஎம் வந்து அவர் வந்து ஒரு பாலிஷா சொல்லிட்டாரு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, ஈஸியாவும் நம்ம நினைச்சு அவங்களுக்கு கொடுக்க முடியாது, ஆன்லைன் டெண்டர்ல சிக்கல் இருக்குல்ல, ஏதாவது ஒன்னா கோர்ட்டுக்கு போவான். அதனால அதையும் அழகா சொல்லியிருக்காரு சிஎம். அதை கொஞ்சம் நல்லா பேலன்ஸா பேசியிருக்காரு. நீங்க நம்ம இவர் இருக்காருல்ல, நீங்க அதே மாதிரி இதே பிரச்சனை இங்க ஏத்தும் போயிருக்கு செயற்குழுல. என்ன போயிருக்குன்னா, சீனியர்கள்ல இருந்துகிட்டு இருக்காங்க, நம்ம இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் பேசியிருக்காரு. நம்ம நீலகிரி முபாரக் பேசியிருக்காரு. ஆமா, அவங்க என்ன சொல்லியிருக்காரு அவரு, என்ன ஆண்டாண்டு காலமா சில மாவட்டங்கள்ல அவங்களே மாவட்ட செயலாளராகவே இருக்கிறாங்க, 20 வருஷம் 30 வருஷம் அவங்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வருத்தத்தை சொல்லியிருக்காரு அவரு. இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு தெளிவா சிஎம் அவரான தெளிவா ஒரு நல்ல வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. வயதுங்கிறதெல்லாம் கிடையாது, அனுபவம் ஒண்ணு, ரெண்டாவது கட்சிகளின் அடிப்படையில அவங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு அவங்களுக்கு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், ஒரு 30 வருஷமா இருக்கிறாங்க, 20 வருஷமா இருக்கிறாங்கிறதெல்லாம் வேற. பட் அவங்க ஏற்கனவே ஒரு அனுபவம். கட்சிக்கு கஷ்டகால ஒரு இக்கட்டான நிலைமையில அவங்க இருந்திருப்பெல்லாம் கட்சியில வந்து அவங்க மிகப்பெரிய பங்காற்றி இருப்பாங்க. இந்த விஷயம் வெளியே சொல்ல முடியாது, எல்லாத்தையும் சொல்ல முடியாது, இல்லாட்டி நம்ம பேச முடியாது.
ம்.
ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா தான் பேசியிருக்காரு.
ஆமா.
சீனியர்களுக்கெல்லாம் வந்து இன்னும் நம்ம ஏன்னா நிறைய பேர் கைத்தட்டி இருக்கிறாங்க, சீனியர் எல்லாம் கழட்டணுங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லுவாங்களா நம்ம ஆளுங்க.
ம், ம்.
ரஜினி கூட பேசி விட்டாரு, அசால்ட்டா அடிச்சு விட்டார்ல, அவங்க எல்லாம் பாஸ் ஆயிட்டு அதே இடத்துல உட்காந்துருக்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்கிற மாதிரி சொன்னார்ல.
ஆமா, ஆமா. <laughs> ம், ம், ம்.
அந்த ஒரு பாணியில தான் முபாரக்கும் பேசியிருக்காரு. ஆனா வந்து முதல்வர் விட்டு கொடுக்காம இல்ல இல்ல அவங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, ஒரு இக்கட்டான நிலைமையில திமுக இருந்தப்போ அவங்களுடைய பங்கு பெரிய பங்கா இருந்தது, அதனாலதான் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கௌரவப்படுத்தி வச்சிருக்கிறோமே ஒழிய நம்ம அதுக்கு மற்ற விஷயத்துக்கு வயசுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அழகா சொல்லியிருக்காரு, அழகா பேசியிருக்காரு.
ம். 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 இல்ல அது மற்ற மற்ற பொறுப்புகள்ல இளைஞர்களுக்கு குடுத்தா இன்னைக்கு விஜய், annamalai, seeman அப்படின்லாம் வர்றப்ப, இப்ப அதிமுகலயும் கிட்டத்தட்ட அதே பிரச்சனை வேற மாரி போய்க்கிட்டு இருக்காங்க. இளைஞர்களே இல்ல அப்படிங்கிற மாரி. இங்க இளைஞர்கள் இருந்தும் பொறுப்புகள் குடுக்கல அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இருக்கு.
ஆமா ஆமா, நீங்க கரெக்ட். நீங்க இளைஞர் அணி ஒண்ணு இருக்கு, இப்ப இந்த விளையாட்டு அணின்னு சொல்லி ஒண்ணு இப்ப ஒண்ணு கொண்டாந்துட்டாங்க நம்ம திமுகல, அந்த ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
நீங்க இந்த மாதிரி அதாவது அடுத்தடுத்த சார்பு அணிகள் ஏதாவது நீங்க அவங்கள இளைஞர்களை பயன்படுத்திக்கலாம். பட் நீங்க சீனியர்ல நீங்க அரசியல்ல அனுபவம் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அவங்கள வந்து தவிர்க்க முடியாதுல்ல.
ம். ம், ம், ம்.
இளைஞர்கள் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதே சமயத்துல முதல்வர் சொன்ன மாதிரி அனுபவத்தை நீங்க வந்து எப்படி நீங்க தவிர்க்க முடியும்?
ம்.
அரசியல்ல ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, இப்போ மீடியா காலத்துல ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம், டக்குன்னு அடுத்த நிமிஷம் பிளாஷ் ஆகி போயிடும்.
ஆமா.
இதுல உணர்ச்சி வசப்படுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
<clears throat>
அதனால முதல்வர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதும் நியாயமானதுதான். பட் நீங்க சொன்ன மாதிரி இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் வேண்டும்.
ம்.
இல்லைன்னா நீங்க அடுத்தடுத்த பக்கத்து கட்சிகளை பாக்குறப்போ தலைமையே ரொம்ப யங்ஸ்டரா இருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது சோசியல் மீடியா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறப்போ இளைஞர் அணிக்கு ஒரு சரியான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான், கொடுத்து ஆகணும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
கண்டிப்பா. இப்போ கூட்டணி கட்சிகள் வந்து சில நெருக்கடிகள் குடுக்குறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப திருப்பி வன்னி அரசு வந்து வரக்கூடிய தேர்தல்ல எங்களுக்கு 25 இடங்கள் வேணும் அப்படிங்கிற மாரி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. thirumavalavan அதற்கு பதிலும் சொல்றாரு. இல்ல அது அவர் தனிப்பட்ட கருத்து. ஆனா ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. இரட்டை இலக்கத்துல நாங்க முன்னாடியே போட்டியிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவர் சேர்த்தே தான் சொல்றாரு. ஸோ இது எதனால தொடர்ந்து vck, திமுக இந்த உரசல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது? ஒருவேளை இது வந்து இப்படி பார்க்கலாமா அப்படின்னு தோணுது. ஹெட்லைன் மேனேஜ்மென்ட்டா? இவர்கள் செய்திகள் தான் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படி பண்றாங்களா? இல்ல உண்மையாகவே திருமா இப்பவே ஒரு அடி போட்டு வைக்கிறாரா? இல்ல திருமாவுக்கு கட்சியில இருக்க 2ஆம் கட்ட தலைவர்கள் நெருக்கடி குடுக்குறாங்கன்னு பல்வேறு கேள்விகள் இத சுத்தி வருது. இத எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப நேத்தே நீங்க எடுத்துக்கலாம், செயற்குழுல ஈரோடு வந்து நம்ம தான் நிக்கணும் அப்படின்னு திமுக ஒரு குரூப் பேசுறாங்க. நிர்வாகிகள் 2-3 பேர் பேசியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு நம்ம தான் நிக்கணும், போதும், காங்கிரஸுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து முதல்வர் கேட்டுக்கிறாரு. இது எல்லா கட்சியிலையும் உள்ள ஒரு விஷயம் தான் வச்சுங்களேன். ஒரு வாய்ப்பு என்னன்னா, இப்ப ஈரோடு கிழக்குல திமுக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பே இல்லாம போயிட்டு இருக்குல்ல, எத்தனை முறை இதே மாதிரி போயிட்டு இருக்க முடியும்?
ம். ம்.
இந்த ஒரு வருத்தங்கள் இருக்கும் அவங்களுக்கு, அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது.
ஆமா.
பட் ஆனா அதே சமயத்துல எனக்கு தெரிஞ்சு thirumavalavan உக்கு நெருக்கடி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாவே சில முடிவுகள் எடுத்தாரு.
ம்.
இப்போ ஆதவ அர்ஜுன் விஷயத்துல கூட ரொம்ப நிதானமா தான் முடிவு எடுத்தாரு.
ம்.
அவரையே பேச விட்டு, அவருக்கிட்டே வாய்ப்பை கொடுத்து பாலை தூக்கி அவர்கிட்ட போட்டு அவரே சேம்ஸ் கோல் அடிச்சுட்டு போயிட்டு மாதிரி ஆயிப்போச்சு. அவர் நிலைமை ஆயிப்போச்சு இல்ல.
ம், ம், ம்.
சரி, அதனால எனக்கு தெரிஞ்சு திருமாவுக்கு வந்து பெரிய நெருக்கடி கொடுக்க முடியாது. ஆனா ஒருவேளை நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஹெட்லைன்
ம். ம், ம்.
ஒரு அரசியல்ங்கிற மாதிரி, தலைப்பு அது என்ன சொல்றது, தமிழ்ல என்ன சொல்லலாம் அந்த வார்த்தை, தலைப்பு செய்தி அரசியல்னு, தலைப்பு செய்தி.
மேனேஜ்மென்ட். தலைப்பு செய்தி அரசியல், தலைப்பு செய்தி அரசியல்.
ஆமா,
கலைஞர் காலத்துல எப்பயுமே கலைஞர் நேம் இருந்துட்டே இருக்கும் தலைப்பு செய்தியில.
என்ன கரெக்ட். 11 மணி 11:30 மணிக்கு அந்த ஈவினிங் பேப்பருக்கு ஒரு நியூஸ் அடிச்சிருவாரு. அதே மாதிரி 4, 4:30 மணிக்கு ஒண்ணு அடிச்சிட்டாருன்னா அடுத்த நாள் காலையில பேப்பருக்கு வந்துடும்.
ம்.
அவர் கலைஞருடைய அரசியல் அது உண்மைதான்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி தலைப்பு செய்தி அரசியல்ங்கிறது மாதிரி தெரியல. யாரு இந்த இவரு வன்னியரசு பேசுனது.
திருமா. ம், ம், ம்.
ஏன்னா இன்னைக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு யாராவது இது பேசிதானே ஆகணும். நீங்க அதான் அதே திரும்பவும் தெளிவா என்ன சொல்லிட்டாரு, இது அவருடைய சொந்த விருப்பம்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காரு திருமா, அது கடைசி நேரத்துல அந்த டைம்ல எடுக்க போற ஒரு முடிவு, இப்ப அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
இது ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருந்தா அது நல்லது இல்லை, கூட்டணி கட்சிகளுக்கு அது ஒரு சரியான சூழ்நிலை இல்லை, அது சரியான பாதை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அப்ப வன்னியரசு பேசுனதுக்கு அப்புறம் ஆதவ அர்ஜுன் பேசுனதுக்கு என்ன வித்தியாசமே இல்லையே.
ம்.
வன்னியரசு ரொம்ப கோவப்பட்டாரு அப்ப அவரே இதே வார்த்தையை பேசுறாரு. அப்ப அது நல்லா இருக்காது.
ம், ம், ம்.
பட் அவங்களுடைய விருப்பமா இருக்கலாம், எங்களுடைய விருப்பம்னு சொல்லலாமே ஒழிய கட்டாயப்படுத்த முடியாது இல்ல.
கண்டிப்பா.
நீ அதுக்குதான் தெளிவா சொல்லிட்டாங்க. 10 தொகுதிகள் கொடுக்கறதுங்கிறது ரெட்டை இலக்கம் தானே.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
10 தொகுதியும் கொடுக்குறது அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது இல்ல அது உங்களுக்கு.
ம். இல்ல 6
அதனால எனக்கு தெரிஞ்சு திருமாக்கு இல்ல சொல்றேன் 10.
6 குடுத்து 2 2 தோல்வி அடைஞ்சுட்டாங்கல்ல.
ஆமா, இல்ல ஒரு 10ன்னு அவங்க கேட்டாவே இரட்டை இலக்கம் தான்.
ம்.
25ன்னு தேவையில்லைங்கிறேன் நான். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
10ன்னு கேட்டீங்கன்னாவே பெரிய விஷயம்.
ம், ம், ம்.
25ன்னு கேக்குறீங்க, எங்களுக்கு இரட்டை இலக்க எண்களே எங்களுக்கு தரணும்னு கேக்குறாரு. இரட்டை இலக்கம் 99 வரைக்கும் இருக்குல்ல, 10ல ஆரம்பிச்சு 99 வரைக்கும் இருக்கு அவருக்கு நினைக்கிறாரு.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
பட் எனக்கு தெரிஞ்சு திரும்ப வந்து ரொம்ப தெளிவா முடிவு எடுத்துட்டாரு. ஏன்னா அவரு, நான் எங்களுக்கு கூட ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு, ஆதவ அர்ஜுன் பேசிட்டு இருக்கிறப்ப அவர் ஏதாவது வேற மாதிரி திங்க் பண்றாரோ அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருந்தது.
ம், ம். ம்.
ஆனா அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா ஆதவ அர்ஜுன் அவரையே போக வச்சுட்டாரு.
ம்.
அதனால இனிமே இதெல்லாம் பெருசா சலசலப்பா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். இன்னொரு டிமாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் தமிழ்நாட்டுல என்ன ஒரு பெரிய அளவுக்கு சக்தி கிடையாது. அவங்க போராடுறது இல்ல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அப்படி இல்ல. திமுக பெரியாரிய கொள்கைகள வந்து பேரலல்லா அம்பேத்கர், பெரியாரிய கொள்கைகள எடுத்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப, காங்கிரஸ விட இடதுசாரி கட்சிகள விட விடுதலை சிறுத்தைகள் தான் திமுகவுக்கு அடுத்தபடியா இருக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு கோரிக்கை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில வர்றத பார்க்க முடியுது சமூக வலைதளங்கள்ல. ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள் பேச்சா இருக்கட்டும், ரவிக்குமார் அவர்களுடைய பேச்சா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அப்படி பேசுறதுல இருந்து ஒரு கருத்து வருது. ஸோ அது அப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, காங்கிரஸுக்கும் விடுதலை சிறுத்தைகளும் கம்பேர் பண்ண முடியாது. தேசிய கட்சி எல்லா ஊர்லயும் ஒரு 10 பேர் இருக்காங்க. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா thirumavalavan அப்படி விடுதலை சிறுத்தைகள்னா பிரிச்சு பாத்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல உள்ள ஒரு செல்வாக்கு தென் மாவட்டங்கள்ல கிடையாது இல்ல thirumavalavan உக்கு அப்படி சொல்ல முடியாது.
ம். ம், ம்.
234 தொகுதியிலையும் அவங்க இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. பட் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய லெவல்னு சொல்ல முடியாது.
ம்.
மினிமம் ஓட்டாவது இருக்கு 234 தொகுதியிலையும். அது ஒண்ணு.
ம்.
இரண்டாவது, தேசிய அரசியலோட சேர்ந்துதான் அதை பார்க்கணும் நம்ம. ஏன்னா இப்ப இந்தியா கூட்டணி, இந்திய கூட்டணியில இருக்கிறப்போ தான் திமுக ஒரு பெரிய செல்வாக்கு, ஒரு ஒரு மரியாதையும் இருக்குல்ல அங்க அவங்களுக்கு டெல்லியில.
ம். கண்டிப்பா.
நீங்க அதை வந்து அதை பார்த்தாகணும் அதில். அதனால நீங்க தமிழ்நாட்டுல உள்ள இன்னைக்கு அரசியல் சூழ்நிலைய நீங்க அப்படி பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல சில தொகுதிகள்ல காங்கிரஸ், நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா நீங்க நாகர்கோவில், கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அங்க தேசிய கட்சிகள் தானே இன்னைக்கு பவரா இருக்கு மாநில கட்சிகளோட.
ம், ம், ம். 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 ம், ம்.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தவிர்த்தே முடியாது. நீ யார் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் இருந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்ன வரைக்கும் இருக்கு.
கண்டிப்பா.
திராவிட கட்சிகள் பெருசா நம்மளால அங்க வந்து காலோன்ற நல்லா இருக்கிறாங்க. பட் நீங்க வின் பண்ணுவாங்களா, தனியா தனித்து போட்டுட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கேள்விக்குறிதான்.
ம்.
அதுதான் உண்மையான ஒரு சூழ்நிலை. பட் அதனால நீங்க thirumavalavan இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி அம்பேத்கர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், சனாதனம் விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்றாங்க.
கண்டிப்பா.
நீங்க அடிப்படையான ஒரு கீழ் லெவல்ல கொண்டு போய் அதை சீக்கிரம் சேர்க்கிறாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதுல நீங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு அதுல ஒன்றும் ஒரு ஒரு நல்ல கடுமையான போராளிகளா தான் இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள்.
ம்.
அதுலலாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதோட பட் காங்கிரஸோட கம்பேர் பண்ணிட்டு அந்த அளவுக்கு சீட்டு எங்களுக்கு கொடுங்க, நாங்க ரெண்டாம் கட்டத்தை அடுத்த திமுகக்கு அடுத்த நிலையில நாங்க இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்றதை வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
ம், ம்.
காங்கிரஸுக்கான முக்கியத்துவமும் தனித்துவமும் வேற, விடுதலை சிறுத்தைகளுடைய சூழ்நிலைகள் வேற அப்படித்தான் நான் ரெண்டா பிரிச்சு பாக்குறேன்.
ம்.
அதனால இது மூன்றாவது இடத்துலதான் விடுதலை சிறுத்தைகளை நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா திமுக, அடுத்தது காங்கிரஸ், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பத்தி பேசணும் அப்படிதான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா, பழம்பெரும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. 200 தொகுதிகள்ல திமுக டெபாசிட் வாங்காது அப்படின்றாரு. அந்த கருத்த எப்படி பார்க்குறீங்க?
அது நீங்க சொல்லிட்டீங்களே, அது தலைப்பு செய்தி அரசியல்னு நீங்க சொன்னீங்கல்ல,
ம், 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 ம்.
திமுக கூட்டணியில அந்த மாதிரி இருக்குதான்னா இல்ல இல்ல, இது நீங்க சொன்னது இப்பதான் வருது அந்த வார்த்தை. தலைப்பு செய்தி அரசியல் பண்றதுதான் அண்ணாமலை அந்த டீம் தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறது.
<laughs>
அது நீங்க வந்து சோசியல் மீடியாலேயே அரசியல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை.
ம்.
அதனால இப்ப நம்ம 200 பிளஸ் அவங்க சொன்னதுனால இவங்க 200 டெபாசிட் இழந்துருவாங்கன்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
எல்லாம் தெரிஞ்சு போயிடும், எல்லாம் வெளுத்து போயிடும், அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. இப்படிதான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து இறங்குனாரு. டெல்லியில இருந்து கோயம்புத்தூர்ல தான் போய் இறங்குனாரு.
ஆமா.
பேட்டியில பாருங்க, நான் இதே மாதிரி பாருங்க, நான் மே 5ஆம் தேதி பாருங்க, நீங்க உங்கள்கிட்ட சொல்றேனா இல்லையா பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு.
<laughs>
என்ன நடந்துச்சு?
இப்ப கூட சொன்னாரு, டிசம்பர் 13 இப்ப எழுதி வச்சுக்கங்க பாருங்க அப்படின்னாரு.
ஒண்ணும் இல்லையே
<laughs>
அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி இதே மாதிரிதான் 26 வரைக்கும் அப்படியே கொண்டு வாரு, கொண்டாடுவாரு, கொண்டு போய் சேர்ப்பாரு.
ம்.
அதனால மாற்றம் கிடையாது.
<laughs>
நல்லா இருக்கு அவரு கேட்கிறப்ப கொஞ்ச நேரம் நம்மளுமே சுவாரஸ்யமா கேட்டுக்கலாம் அதை. பட் நம்ம கிளம்புறப்ப மறந்துடணும். அதை ஒரு சீரியஸா எடுத்துக்கிட்டு நம்ம இவ்வளவு தூரம் விவாதிக்கிற அளவுக்கு சப்ஜெக்ட் இருக்குதான்னா இல்லை, அப்படிதான் நம்ம சொல்லணும் அதை. ஏன்னா நீ அடிப்படையா சொல்லுங்க, 200 தொகுதிகள்ல டெபாசிட் இழந்துருமா திமுக? அப்படி பாருங்களா நீங்க. என்ன அது அடிப்பு, அதாவது விதாண்டாவாதம் பேசுற மாதிரி இருக்குது.
2000.
அதனால அது பெரிய சீரியஸா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஆ. <laughs> கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி. வணக்கம்.